அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. ரொம்ப பெரிய போராட்டமாக இருக்கிறது. நிறைய பேர் பேச்செல்லாம் அப்படிதான் இருக்கும். சார் கஷ்டம், கடனால தொந்தரவு பண்ணு, கஷ்டம் சார், பிணி சார், பிரச்சனை சார் அப்படின்னு. அதாவது வந்து நீங்கள் உலக இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருக்க பிறந்தீர்களா என்று சொன்னால் இல்லை. சந்தோஷத்தை நாம் வந்து உருவாக்கி கொள்ள வேண்டும். முதல்ல இயற்கையோடு சேர்ந்து எப்படி இருக்க வேண்டும் என்றுமே நமக்கு தெரியாது. ஒரு மனிதன் அன்றாடம் அவனுடைய வாழ்க்கை முறைகள் சரியாக ஓட வேண்டும் என்று சொன்னால் முதல்ல என்ன செய்யணும்னு தெரியாது. என்ன செய்யணும்னா நாடி சுத்தம் பண்ணணும். நாடினா என்னது அப்படிம்பீங்க. நாடினா என்ன சார்? நாடினா ஒன்றும் தெரியாது சார். நாடி எப்படி சுத்தம் பண்றது அப்படிம்பீங்க. முதல் பாயிண்ட். ரெண்டாவது, ஒவ்வொரு நாளும் எந்த பக்கம் காலையில எந்திரிச்ச உடனே மூச்சு ஓட்டம் இருக்கணும். இந்த ரெண்ட ஒரு மனிதன் தெரிந்தால் அவன் ஐம்பது பெர்சன்ட் கர்மாவிலிருந்து தப்பிச்சிருவான். எல்லாருக்கும் ஆசை, போக்குவரத்து எல்லாம் இருக்கு. அது வந்து எல்லா மனிதனும் ஆசைப்படுங்க, அதை பத்தி எல்லாம் தப்பே சொல்ல மாட்டேன். ஆனால் ஆசைப்படுவதை அடைவதற்குண்டான வழிமுறைகளை தெரிந்துக்கிட்டு நீங்க ஆசைப்படுங்க. ஆசைப்படுவதை ஆசைப்படுவதற்கு ஆசைப்படலாம். உணவை வந்து அழகான ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து சாப்பிடணும்னு நீங்க நினைக்கீங்க, அது சந்தோஷமான விஷயம். அதுல பாமரன் கூட வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிடணும், தப்பு கிடையாது. அதுக்கான வழிமுறை எப்படின்னு தெரியணும் இல்லையா? அப்ப நாடி சுத்தம் பண்ணணும். நல்லா தெரிஞ்சு நாடி சுத்தம் பண்ணணும். அந்த நாடி சுத்தம் பண்ணும் போது அது காலையில எந்திரிச்ச உடனே நீட்டா வந்து என்ன சொன்னா, எந்த முதல்ல ஒரு மூக்கை அடைச்சி உள்ள இழுக்கணும், அந்த மூக்கை அடைச்சி வெளியே விடணும். உள்ள ஏத்தி ஒரு ஒரு மூக்கு வழியாக உள்ள ஏறணும், ஒரு மூக்கு வழியாக வெளியே விடணும். இப்படி மூணு நிமிஷம் கண்டிப்பாக செய்யணும். இதுதான் நாடி சுத்தம். நாடி சுத்தம். அப்ப இந்த நாடி சுத்தத்தை வந்து நித்தமும் காலை எழுந்த உடனே வந்து மூச்சை வந்து ஒரு பக்கம் உள்ள இழுக்கணும், இதை அடைச்சிக்கிட்டு திரும்பிக்கிட்டு வெளியே விடணும், திரும்ப இதே பக்கம் இழுக்கணும், திரும்ப வெளியே விடணும். இப்படி மாறி மாறி ஒரு பக்கம் இழுத்து ஒரு பக்கம் விடணும், திரும்ப இழுத்து இந்த பக்கம் விடணும், திரும்ப இந்த பக்கம் விட்டுட்டு வந்து என்ன சொன்னா திரும்ப இழுக்கணும். அப்ப இந்த சர்க்குலேஷனை மூணு நிமிஷம் குறைஞ்சது மூணு நிமிஷம் பண்ணிடணும். பண்ணினால் அன்றைக்கு நம்ம வந்து என்ன செஞ்சிடறோம், ஓகே, அட்டண்டன்ஸில் வந்து கரெக்டாக ஓகே ஆயிட்டோம். அதுக்கடுத்தது திங்கள் கிழமையாக இருந்தால் மூச்சு வந்து இடது பக்கம் ஓடணும். செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் வலது பக்கம் ஓடணும். புதன்கிழமையாக இருந்தால் இடது பக்கம் ஓடணும். வியாழக்கிழமையாக இருந்தால் அந்த அந்த வாரம் வளர்பிறையாக இருந்தால் வியாழக்கிழமையாக இருந்து அந்த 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 இது வந்து வளர்பிறை வாரமாக இருந்தால் வலது இடது பக்கம் ஓடணும். தேய்பிறை எட வியாழக்கிழமையாக இருந்தால் வலப்பக்கம் ஓடணும். வியாழக்கிழமைக்கு மட்டும் அவ்வளவு சூட்சுமத்தை வச்சிருக்கேன், மற்றதுக்கெல்லாம் ஒன் ஒன்லி ஒன் தான். திங்கக்கிழமை இடது பக்கம் தான் மூச்சு ஓடணும். ஒன்றரை மணி நேரம் அப்படி அன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே இடது பக்கம் வந்து ஓடிச்சுன்னா அன்னைக்கு காரியம் ஃபுல்லாவே சக்சஸ். செவ்வாய்க்கிழமை எந்திரிச்ச உடனே நம்ம எந்திக்கிற நேரம் தான், எந்திக்கிற நேரம் வலது பக்கம் ஓடணும், ஆண்களை ஓடணும். இடது என்பது பெண்களை ஓடணும். ஓகேவா? புதன்கிழமை பெண்களை தான் ஓடணும். வியாழக்கிழமை வளர்பிறையாக இருந்தால் இடப்பக்கமும் தேய்பிறையாக இருந்தால் வலப்பக்கமும் ஓடணும். வெள்ளிக்கிழமை இடப்பக்கம், சனிக்கிழமை வலப்பக்கம், ஞாயிற்றுக்கிழமை வலப்பக்கம் தான். இப்படித்தான் அந்த மூச்சு எந்த பக்கம் ஓடணும். இது எல்லாருக்குமே சரியாக ஓடுமானா ஓடாது. சில நேரங்கள் கரெக்டா ஓடும். இதை நல்லா குறிச்சு வச்சுக்கிடணும். இது முதல்ல வந்து என்ன சொன்னா பெரிய ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா தெரியும். எதையுமே படித்து விட்டோம் என்று சொன்னால் அதுக்கு நமக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி தான். எல்லா மனிதனும் தான், எல்லா மனிதனும் படிச்சுக்கிடுங்க, யாரும் வேண்டாம்னு சொன்ன. ஆனா சமூகத்துக்கு நல்லது செய்யுங்க, உங்க குடும்பத்துக்கு நல்லது செய்யுங்க. படிச்சதை வச்சு என்ன சொன்னான்னா, நீங்க நீங்க ஏதாவது வந்து தவறு தவறு வந்து ஆன்மீகத்துல வந்துட்டு போய் பண்ணீங்கன்னு வைங்க, சரியான அறுவையை அறுத்து விட்டுரும். நீங்க எதுலையும் தப்பிக்கவே முடியாது. மற்றதெல்லாம் இல்லை, ஆன்மீகத்துக்குள்ள வராதீங்க. அப்ப நாடி சுத்தத்தை பத்தி சொல்லியாச்சு. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா, திங்கட்கிழமை இடகலை, செவ்வாய்க்கிழமை வலது, புதன்கிழமை இடது, வியாழக்கிழமை வளர்பிறையாக இருந்தால் இடது, தேய்பிறையாக இருந்தால் வலது, வெள்ளிக்கிழமை இடது, சனிக்கிழமை வலது, ஞாயிற்றுக்கிழமை வலது. இவ்வளவுதான். இதை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க இதை இதை இதெல்லாம் கரெக்ட் பண்ண தெரியலன்னா நீங்கள் போராளிகள் தான், போராளி தான், ஒன்றும் நீங்க பண்ணவே முடியாது. அப்ப நாடி சுத்தம் தெரிஞ்சிருக்கணும். மூச்சை எந்த பக்கம் ஓட்டணும் ஓட்டணும் அப்படின்னு. அப்ப சார் எனக்கு ஓடலே அப்படின்னா பஞ்சு எடுங்க.
எந்த பக்கம் போட வேண்டுமோ அதற்கு எதிர்பக்கம் பஞ்சை வச்சு அடிச்சுக்க. ரொம்ப உள்ள தள்ளி போயிடாதீங்க, அது பாட்டுக்கு உள்ள போயிடக்கூடாது. அப்படி வச்சு வந்து கொஞ்சம் ஒரு தெரியாத அளவுக்கு வச்சுக்கிடுங்க. வச்சு கரெக்ட் பண்ணிட்டு அப்படி பண்ணி அதை ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் நேரம் கழிச்சு அவன் ஆறு மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா ஆறுல இருந்து ஏழரை ஏழரை வரைக்கும் வச்சுக்கலாம். வச்சு அதை சரி பண்ணிட்டீங்கன்னா அன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். அன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். அப்ப நாடி சுத்தம் பண்ணி இதெல்லாம் பண்ணிடும். இதெல்லாம் இது ஜென்ரலா ஒரு மனிதனுக்கு, மனிதனாக பிறந்த அத்தனை பேரும் செய்யக்கூடியதுதான். ஜோதிடர்கள் செய்யலாம், ஆன்மீகவாதி செய்யலாம், செய்யலாம். அப்ப இந்த கிரக பீடைகளை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு ரகசியம் இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சு கரெக்ட் பண்ண வந்து இந்த கிரக பீடைகளை சரி பண்ணீங்கன்னா கரெக்டா வேலை செஞ்சிடும். அப்ப எந்த வித இப்ப ஒரு பிளேன் ஓட்ட போறதுனால அதுக்கு பயிற்சி எடுத்திருக்கணும். ஜோதிடம் படிச்சிருக்கணும்னா பயிற்சி எடுத்திருக்கணும். எந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து நுணுக்கமான வேலைகள் செய்து வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டு கொடுத்தது யார்? கொடுத்தது யார்? அந்த கொடுத்தவர்கள் வந்து என்ன நிலையில் இருக்கிறார்கள்? அவங்க என்ன மாதிரி ஆஹ் இதுல வந்து கோயில் வாசல்ல வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு மனிதன் அவனுடைய பொழப்புக்காக பிச்சை எடுத்துட்டு இருப்பான். அவன்கிட்ட போய் நான் கோடீஸ்வரன் ஆயிடுவேன்னா, கிளிச்சோசியங்காரங்கிட்ட போய் நான் கோடீஸ்வரன் ஆயிடுவான்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீங்கள் கோடீஸ்வரன் ஆவதை சொல்வதாக இருந்தால் அமையாயா அந்த அங்க போய் வந்து பிச்சை எடுத்துட்டு உட்கார்ந்துருக்கான். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். இன்று வரை ஒரு மனிதன் சிவனுடைய திருவோடை ஏந்தினால் அவனுக்கு சூட்சி பஞ்சாட்சர மந்திரம் தெரியணும். அதை எப்படி சொல்லணும்னு தெரியணும். தெரியலாம், செல்போன் எல்லார்ட்டும் தான் இருக்குது, இயக்க தெரியணும்ல. செல்போனுக்குள்ள எத்தனை விஷயங்களை வந்து இருக்குது, ஆனா நமக்கு பயன்படுத்த தெரியல, அதுக்கு பயிற்சி வேணும். அப்ப இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கிடணும். உங்களுக்கு அங்க இயக்கத்தை வந்து உங்க ஜாதகத்துக்குள்ளதான் எல்லா விஷயமே இருக்குது. அப்ப கிரகப்படிகளை சரி பண்றதுக்கு என்ன சொன்னா, மேச லக்கணத்துல போய் பிறந்தவங்க நினைச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னா எப்பயுமே அவங்க மேச லக்கணம், லக்கணத்துக்கு மட்டும்தான் ராசிக்கு இது பொருந்தாது. லக்கணம் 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 தான். சிகப்பு மஞ்சள் துணி வைத்து எப்பயுமே இருக்கும். சிவப்பு கர்ச்சிப்பு வச்சிருக்கலாம் அல்லது மஞ்சள் கர்ச்சிப்பு வச்சிருக்கலாம். பிரச்சனை வந்து தலைக்கு மீறி போய் கொண்டிருக்கிறது, எதுலையா சிக்கல்ல மாட்டிக்கிட்டோம், பணமுடையா இருக்கு அப்படின்னா பச்சை நிற ரிப்பன், வெள்ளை, கருப்பு இவைகளை வாங்கி ஒரு முழம் தான் வாங்கணும். உங்க முழத்துக்கு ஒரு முழம் தான் வாங்கணும். பச்சை நிற ரிப்பனு, வெள்ளை நிற வெள்ளை நிற ரிப்பனு, கருப்பு நிற ரிப்பன் வாங்கி நல்லா வந்து என்ன சார் ஒரு முழம் உங்க அளவுக்கு வாங்கி கரெக்டாக வெட்டிட்டு பீஸ் பீஸாக சிசர் வச்சு வெட்டி வந்து என்ன சொன்னோன்னா குப்பைத்தொட்டியில் போடணும். இப்படி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டம் வந்து குறையும். எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ மேச லக்கணத்தை செஞ்சுடுங்க. ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தவங்க எப்பயுமே நீலம், லைட்டான நீலம், பச்சை கர்ச்சி வச்சுக்கலாம்.
மஞ்சள் சிகப்பு, மஞ்சளும் சிகப்பும் வந்து என்ன சொன்னாலும் எப்பயுமே கட் பண்ணி போடணும். ரிப்பன், மஞ்சள் ரிப்பன், சிவப்பு ரிப்பன் கட் பண்ணி போடணும். இதை செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டம் குறையும். ஆனால் வச்சிருக்க வேண்டியது நீலமும் பச்சையும் வந்து கர்ச்சிப்பு கண்டிப்பாக வச்சிருக்கணும். அதற்கடுத்து மிதுன லக்கணத்துல போய் பிறந்தவங்க கிரே கலர், கிரே கலர்னு சொல்லுவாங்களே, கிரே கலர் நீல கலர் கர்ச்சிப்பு வச்சுக்கணும் எப்பயுமே, லாபத்தை கொடுத்துரும். சிகப்பு மஞ்சள் நீலத்தை ஒன்று போல வாங்கி ரிப்பனை வாங்கி பீஸ் பீஸாக வெட்டி போடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும், கஷ்டங்கள் குறையும். கடகலக்கணத்தில் போய் பிறந்தவங்க சிகப்பும் மஞ்சளும் கர்ச்சிப்பு வச்சுக்கலாம். வெள்ளை பச்சை நீலம் கட் பண்ணி போடணும். வெள்ளை பச்சை நீலம் கட் பண்ணி போடணும். சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மஞ்சளும் சிகப்பும் ஓகே, வெள்ளை நீலம் கட் பண்ணி போடணும் ரிப்பன். கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நீல கலரும் பிங்க் வெள்ளை ஓகே, உங்களுக்கு வந்து ஓரத்தில் வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டால் உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும், நல்லதை ஈர்த்து கொடுக்கும். மஞ்சள் சிகப்பு ஆரஞ்சை கட் பண்ணி போடணும். துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நீலம் பச்சை கையில் வச்சிருக்கணும். நீலம் பச்சை வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அன்னைக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதில் இன்னொன்று என்ன சொல்றேன்னா, செல்போன் கவர் கூட வந்து பச்சை கலரில் போட்டுக்கலாம். துலா லக்கணத்தில் போய் பிறந்தவங்க நீல கலரும் ஓகே பண்ணும், ஓகே ஆகும். அதற்கடுத்து மஞ்சள் ஆரஞ்சு சிகப்பு கட் பண்ணி போடணும். போட்டீங்கன்னா கண்டிப்பாக கஷ்டம் குறையும். விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மஞ்சளும் வெள்ளையும் ஓகே, பிங்க் கலரு பச்சை கிரே கலர் கட் பண்ணி போடணும். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஆரஞ்சு கலர் சிவப்பு கலர் ஓகே கர்ச்சிப்பு வச்சுக்கலாம். பிங்க்கு பச்சை நீலம் கட் பண்ணி போடணும். அதற்கடுத்து மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கிரே கலர் பச்சை கலர் வந்து கையில் கர்ச்சிப்பாக வச்சுக்கலாம். டிஷர்ட்டு கூட போட்டுக்கலாம். பெண்கள் வந்து அவங்களுடைய உள்ளாடைகள் தன்மைகள் எல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா பயங்கரமாக வேலை செய்யும். மஞ்சள் வெள்ளை ஆரஞ்சு கட் பண்ணி போடணும். கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பச்சை கிரே கலர் கையில் வச்சுக்கலாம். வெள்ளை பிங்க் கலர் கட் பண்ணி போடணும். மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளை ப்ளஸ் ஆரஞ்சு கலர்களை நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுங்க, வெற்றி கிடைக்கும். உங்களுடைய கஷ்டத்தை தீர்ப்பதற்கு பச்சை கலர் கிரே கலர் வெள்ளை கலர் ரிப்பன்களை வாங்கி பீஸ் பீஸாக வெட்டி நிதானமாக வெட்டணும். அவசரப்பட்டு வெட்டக்கூடாது. அப்படி வெட்டி வந்து ஒரு குப்பைத்தட்டியை கீழே வச்சுட்டு இப்படியே பீஸ் பீஸாக வெட்டி போட்டீர்கள் என்று சொன்னால் இமீடியட்டாக கஷ்டம் குறையும். ஒரே ஒரு சின்ன விஷயம், எல்லாரும் பெரிய போராட்டத்தில் இருப்பீங்க, கஷ்டத்தில் இருப்பீங்க. ஆண்கள் என்ன செஞ்சிடணும், படக்குன்னு என்ன சொன்னால் சவரம் பண்ணிடணும். இல்லைன்னா அமட்டையன் கடைக்கு போய் படக்குன்னு முடி வெட்டிட்டு வந்துடும், வெட்டி வந்துடும், அந்த கஷ்டம் குறைஞ்சிரும்.
பெண்கள் என்ன சொன்னாங்கன்னா முடி பின்னாடி இருக்கிற முடி இல்லைன்னா மர்மஸ்தானங்களில் இருக்கின்ற முடியை வந்து என்ன சொன்னான்னா சேவ் பண்ணிடும். இதெல்லாம் அடுத்த செகண்ட் அந்த பிரச்சனை சால்வ். ஏன்னா அது வந்து என்ன சொன்னான்னா மர்மஸ்தானங்கள் என்பது எட்டாம் பாவம். எட்டாம் பாவத்தில் வந்து அழுக்கடைய விடாதீர்கள். அங்க சனி போய் குடியேற குடியிருந்துருவார். அப்ப எல்லா மனிதனும் முகத்தை பளிர்னு வச்சிருப்பான் வச்சிருக்கான் செண்டு கிண்டல அடிப்பான், கம்பு கூட தூக்கணும்னா செத்து போயிடலாம். அதுக்கடுத்து பார்த்துட்டோம்னா அவ்வளவுதான், ஐயோ அப்படின்ட்டு வந்துடும். அதே மாதிரி எல்லா மனிதருக்குமே உங்களுடைய எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ரகசிய இடங்களில் இருக்கின்ற அந்த கேது பகவானை அடிக்கடி சுத்தம் செய்து பாருங்கள். ஏன்னா அதை மட்டும் நம்ம யாருமே சுத்தம் செய்வதற்கு ரொம்ப வந்து என்ன சொன்னா சோம்பேறித்தனம், வேற ஒன்றும் கிடையாது, ரொம்ப சோம்பேறித்தனப்படுவீங்க. அந்த சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு நிதானமாக டென்ஷன் இல்லாம அந்த வேலையை பாருங்க. பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய என்ன பிரச்சனையில் இருக்கீங்களோ அந்த பிரச்சனை இலகுவாக தீரும். இது ரிப்பன் கட் பண்ணி போடுறது ஒரு அற்புதமான விஷயம். நமக்கு தேவையான கலர் சொல்லியிருக்கு இல்லையா, அதுல ட்ரெஸ் அடிக்கடி உடுத்துங்க. பனியன்ஸ் போடலாம், பெண்கள் உள்ளாடைகளை அணிந்து கொள்ளலாம், கையில கர்ச்சிப்பு வச்சுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி, பிரச்சனைகளை தீரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.